அனைவருக்கும் வணக்கம். இது kay tech solar. Tamil Nadu முழுக்க விவசாய இடங்களில் இருக்கக்கூடிய போர்வெல் மற்றும் கிணத்துக்காக சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் அமைச்சு கொடுக்குறோம். இந்த சைட்டு பார்த்தீங்க அப்படின்னா திருவண்ணாமலை மாவட்டத்தில் அறுநூறு அடி போர்வெல் ஆழத்திற்காக five H P solar water pump இன்ஸ்டாலேஷனுக்காக வந்திருக்கிறோம். இந்த சைட்டோட லொக்கேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேட்டவலம் டு திருக்கோவிலூர் ரோடு, வைப்பூர் அப்படின்றதான கிராமத்தில் தான் இந்த சோலார் வாட்டர் பம்ப் ப்ராஜெக்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். விவசாய இடத்துல நீங்கள் போர்வெல் மட்டுமே அமைச்சு வச்சுருந்தா போதும். போருக்குள்ளே இருக்கிற மோட்டார் பைப்பு, கயிறு கேபிள்லேருந்து solar panel, structure, lightning arrester, earthing system, இந்த ப்ராஜெக்ட் வந்து டோட்டலாக ஒரு மூணு வருஷம் வாரண்டின்ற மாதிரியான ஒரு complete setup A to Z எல்லாமே நாங்கள் எங்கள் ஸ்கோப்லேயே பண்ணி கொடுக்குறோம். விவசாய இடத்துல ரொம்ப குறைவான சூரிய ஒளி வெளிச்சமே போதும். இந்த மோனோ கிறிஸ்டல் பேனல் தான் விவசாய இடத்துல பயன்படுத்துகிறோம். ரொம்ப குறைவான லோ சன்லைட் இருந்தால் கூட ஒரு ஃபார்ட்டி சிக்ஸ்டி பர்சன்ட்கான வாட்டர் அவுட்புட் வந்து கிடைக்கும். இப்போ இந்த இடத்துல கூட நம்ம ஒரு அஞ்சு மணி ப்ராஜெக்ட் வந்து கம்ப்ளீட் பண்ண தருணம் வந்து ரொம்ப குறைவான சூரிய ஒளி வெளிச்சம் தான். ஆனாலும் தண்ணி கிடைக்கிற வகையில் எங்களோட இந்த பேனல், மோட்டார், கண்ட்ரோலர் எல்லாத்தோட அமைப்பும் மிகச்சிறப்பாக இருக்கக்கூடிய வகையில் இந்த விவசாய இடத்துல ப்ராஜெக்ட் பண்ணி கொடுக்குறோம். இந்த ப்ராஜெக்ட் பார்த்தீங்க அப்படின்னா திருவண்ணாமலை மாவட்டத்தில் வேட்டவலம் பக்கத்தில் வைப்பூர் அப்படின்றதான கிராமத்தில் பண்ணி கொடுத்துருக்கோம். எங்களோட கண்ட்ரோலரில் மோட்டாரை மேனுவலாக ஆன் ஆஃப் பண்ணலாம், மொபைல் மூலமாக ஆன் ஆஃப் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் மோட்டாருக்கு தண்ணி ரீச் ஆகலை அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக கட் ஆஃப் ஆகிற வசதி, ட்ரை ரன் ப்ரொடக்ஷன் எல்லாமே எங்களோட ப்ராஜெக்டில் இன்க்ளூடிங் பண்ணி கொடுக்குறோம். திருவண்ணாமலை மாவட்டத்தில் அறுநூறு அடி ஆழத்துக்கு ஃபைவ் ஹெச்பிக்கான solar water pump system full complete setup பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த இடத்துல கஸ்டமர் தரப்பில் சொல்லக்கூடியதான கருத்துக்களை கவனிக்கலாம் வாங்க.
நம்ம இருக்கிறது திருவண்ணாமலை மாவட்டம் வைப்பூர் கிராமம். இங்கே வந்து ச சர்வீஸ் இல்லை. சரி, சோலார் போட்டு அது மூலமாக பம்பு வச்சுக்கலான்ட்டு இவங்க ஆன்லைனில் தேடி பார்த்தேன். இவங்க நம்பர் கிடச்சிது. நான் ரெண்டு மூணு சப்ளையர் பார்த்தேன் சோலாரில். இவங்க கொஞ்சம் பெஸ்ட்டாக தெரிஞ்சது. இவங்க ஷெட்டு போடுறாங்க. ஷெட்டு ப்ளஸ்ஸு சேஃப்டி, இடி தாங்கி, சோலார் லைட்டு, கேமரா எல்லாம் சேர்த்து கொடுக்குற மாதிரி இவங்களோட இன்ஸ்டாலேஷன்லாம் பார்த்துருந்தேன். மற்றவங்களோட கம்பேர் பண்ணும்போது கீடெக் கொஞ்சம் பெஸ்ட்டாக தெரிஞ்சுது. சரி, இதே இவங்களை காண்டாக்ட் பண்ணி கேட்டேன். கேட்டு பண்ணிடலாம்னு சொன்னாங்க. தண்ணியோட ஃபோ போர் போட்ட வீடியோ காமிச்சேன். இதுதான் இருக்கிற தண்ணியோட அளவு. அதுக்கேற்ற மாதிரி அவங்களே இப்போ இப்போ ப்ரிஃபர் பண்ணாங்க. இந்த அஞ்சு ஹெச்பி போட்டால் கரெக்டாக இருக்கும். காலையில் ஏழு மணிலேருந்து சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் சன்லைட் கிடைக்கிறப்போ வீடியோ உங்களுக்கு அந்த வீடியோவில் தெரிகிற மாதிரி த இதை விட தண்ணி ஃபோர்ஸாக கிடைக்கிது. மதிய டைமில் சன்லைட்டை பொறுத்து கிடைக்கிது. அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அட்வான்ஸ் பே பண்ண ரெண்டு நாளில் வந்துட்டாங்க. வந்து டோட்டல் இன்ஸ்டாலேஷனும் கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. சொன்ன மாதிரி இன்ஸ்டாலேஷன் முடிச்சிட்டாங்க. சாட்டிஸ்ஃபையாக இருக்குது. இந்த மாதிரி விவசாயிங்களுக்கு தேவைன்னா, சர்வீஸ் இல்லை, எலக்ட்ரிசிட்டி கிடைக்கல, அது ரொம்ப அலைச்சலாக இருக்குது, அந்த மாதிரி இருக்கிறவங்க அவங்கள டிபெண்ட் பண்ணாமல் இந்த மாதிரி இவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிங்கன்னா அவங்க உங்களுக்கு நல்ல சொல்யூஷன் தீர்வு கொடுத்துருவாங்க. ரொம்ப நன்றி. கீடெக் சோலார் டீமுக்கு ரொம்ப நன்றி. ம்.
Thank you.
Are you ready?